யார் மனிதன்? மகாகவி காளிதாசர் வெளியூர் சென்றபோது அவருக்கு தாகம் எடுத்தது. தண்ணீர் எங்காவது கிடைக்குமா என்று நின்று பார்த்து கொண்டு இருந்தார். அப்போது பல பெண்கள் ஆற்றிலிருந்து தண்ணீர் சுமந்தபடி வந்தனர். அதில் ஒரு பெண்மணியிடம், அம்மா, கொஞ்சம் தண்ணீர் தர முடியுமா என கேட்டார் மகாகவி காளிதாசர். அந்த பெண்மணி, தருகிறேன் ஐயா, தாங்கள் யார் என சொல்ல முடியுமா என்று கேட்டாள். உடனே அதற்கு காளிதாசர் தன்னை பற்றி உயர்வாக நினைத்து அவளிடம், நான் ஒரு பயணி என்றார். அதற்கு அந்த பெண், உலகில் இரண்டு பயணிகள் உள்ளனர். ஒருவன் சந்திரன், மற்றொருவர் சூரியன். இவர்கள் இரவும் பகலும் பயணம் செய்கிறார்கள் என கூறினாள். அதற்கு காளிதாசர், சரி, என்னை விருந்தினர் என வைத்துக் கொள்ளலாம் என்றார். அதற்கும் அந்த பெண்மணி, இரண்டு விருந்தினர்கள் உள்ளனர். ஒன்று செல்வம், இரண்டு இளமை. இவை இரண்டுமே நம்மிடம் விருந்தினராக வந்து சென்றுவிடும் என்று கூறினார். அப்போது காளிதாசர், நான் ஒரு பொறுமைசாலி என வைத்துக்கொள் என்று கூறினார். உடனே அதற்கும் அந்த பெண்மணி, பூமியும் மரமும் மட்டுமே பொறுமைசாலிகள். நாம் எது செய்தாலும் பொறுத்து கொள்ளும் என்று கூறினாள். கோபம் அதிகரித்த காளிதாசர், நான் ஒரு பிடிவாதக்காரன் என வைத்துக்கொள் என்று வேகமாக கத்தினார். அதற்கும் அந்த பெண்மணி, மெதுவாக பேசுங்கள், ஏன் கத்திக்கொண்டு இருக்கிறீர்கள்? முடி நகத்துக்கு மட்டும்தான் பிடிவாத குணம் உண்டு. எத்தனை முறை வேண்டாம் என வெட்டினாலும் பிடிவாதமாக திரும்ப திரும்ப வளரும் என்றாள் சிரித்து கொண்டே. தாகம் அதிகமான காளிதாசர் வெறுப்புடன், நான் ஒரு முட்டாள் என கூறினார். அப்போதும் அந்த பெண், உலகில் இரண்டு முட்டாள்கள் மட்டுமே உள்ளனர். ஒருவன் நாடாளத் தெரியாத அரசன், மற்றொருவன் அவனுக்கு துதிபாடும் அமைச்சர் என்று அதற்கும் அர்த்தம் கூறினாள். செய்வதறியாது காளிதாசர் அந்த பெண்மணி காலில் விழுந்தார். உடனே, மகனே, எழுந்திரு என்றாள் அந்த பெண்மணி. நிமிர்ந்து பார்த்த காளிதாசர் திகைத்துப் போனார். பராசக்தி காட்சியளித்தாள். கண்ணீர் பெருக வணங்கினார் காளிதாசர்.
பராசக்தி காளிதாசரிடம், காளிதாசா, எவன் ஒருவன் தன்னை மனிதன் என உணர்கிறானோ அவனே மனித பிறவியின் உச்சத்தை அடைகிறான். நீ மனிதனாய் இரு என்று கூறி தண்ணீர் குடத்தை கொடுத்துவிட்டு மறைந்தாள். அவர் அந்த குடத்தில் இருந்த தண்ணீர் குடிக்க அது அமிர்தமாக இருந்தது. யார் மனிதன் என்று சொல்லும் கதை இது. நன்றி. வாழ்க நலமுடனும் வளமுடனும்.